ஹலோ வணக்கம் and welcome to Gayu Madurai kitchen. என்னங்க வேறு சேனலில் வர வாய்ஸ் இங்கே கேட்குது, இந்த ஸ்லாங் எங்கேயோ கேட்டிருக்கோமே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நம்மளோட காயு மதுரை கிச்சன் காயத்ரி அவங்க ஆரம்பிச்சிருக்கக்கூடிய புது காயு டெக்ஸ்டைல்ஸ் ஆன்லைன் ஷாப்பிங் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம். அவங்களோட சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். காயு டெக்ஸ்டைல்ஸோட எமர்ஜிங் பிஸ்னஸ் விமன் கூட தான் இன்றைக்கி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ வணக்கம் காயு, சொல்லுங்கள்.
ஹாய். ஓகே, நம்ம இன்றைக்கி வந்து சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கும். அண்ட் வந்து கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் இப்போது.
கண்டிப்பாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றோம். சொல்லுங்கள், நீங்கள் எப்படி வந்து ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலி நான் I'm a catering student. நான் வந்து ஸ்டார் ஹோட்டலில் அசிஸ்டன்ட் குக்காலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அது ரிலேட்டடாக வந்து நம்ம வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்து யாருமே வந்து என்னோடய குக்கிங் சேனலை பார்க்கவே இல்லை. நான் வந்து இந்த மாதிரி ஷாப்பிங் மால் வீடியோ பார்க்கவும் எல்லாருக்கும் அது பிடிச்சிருச்சு. அப்படியே வந்து சரி ஓகே, நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி வந்து சாரீஸ்லாம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கக்கூடாதுன்னு நான் வந்து பெங்களூர்லேருந்து எல்லாமே வர வச்சு இந்த மாதிரி நான் ஒரு சின்னதாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். gayu madurai kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் காயு டெக்ஸ்டைலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
ஸோ இப்போ என்ன அப்படின்னா, வியூவர்ஸ் உங்களுக்காகவே அவங்க வந்து ஒரு வேறு ட்ராக்ல போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. பட் இப்போ உங்களுக்காக அவங்க வந்து ஷாப்பிங் ட்ராக் வந்து ஒரு எமர்ஜிங் பிஸ்னஸ் விமனாகவே வந்துட்டாங்க. கண்டிப்பாக உங்களோட வியூவர்ஸ், எங்களோட வியூவர்ஸ் எல்லார் சார்பாகவும் வாழ்த்துக்கள். உங்களோட இந்த பிஸ்னஸ் சூப்பராக போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். நிறைய நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அப் பண்ணும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் சந்திச்சிருப்பீங்க. Because being a beginner யூடியூபராக இருக்கும்போது சப்ஸ்கிரைப் அப்படின்றது நம்ம சொந்தக்காரங்களே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் எப்படி வந்து ஓவர்டேக் பண்ணி இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக விதின் 1 இயர்க்குள்ளே உங்களோட சேனலை கொண்டு வந்து அண்ட் அகெயின் ஒரு பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, அந்த பாத்தை பற்றி சின்னதாக சொல்லுங்கள்.
வித்தின் 1 இயர் கூட கிடையாது. அதிகமாக பார்த்தீங்கன்னா 5 மந்த்ஸில் வந்து நான் நல்லா ரீச் ஆகிடுச்சு. கொஞ்ச நாள் வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து வரவே இல்லை. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் வந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தேன். போட்டுகிட்டே இருக்கவும் எனக்கு ஒரு 300 பேருக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வரும். எனக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, நம்மளாலேயும் முடியும், நம்ம போட்டுகிட்டே இருப்போம், நிச்சயமாக நம்மளோட ஹார்ட் ஒர்க்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து இவ்வளோ என்னோடய சேனலில் என்னோடய ஃபேமிலியில் எனக்கு 4500க்கு மேலே வந்துட்டாங்க. I am happy. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலி எப்பயுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அண்ட் ஆல் the best உங்களோட கெரியருக்காக. எவ்ரி சக்ஸஸ்ஃபுல் விமனுக்கு பின்னாடி ஒரு மென் இருப்பாங்க. அதுவும் நீங்கள் பீயிங் அ ஹவுஸ் ஒய்ஃப் எப்படி இதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க?
எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா, என்னோடய பசங்க ஸ்கூல் கிளம்பினக்கப்புறத்துல தான் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஸ்டார்ட் பண்ணுவேன். அவங்க ஸ்கூலில் விட்டு வர்றதுக்குள்ளே இதெல்லாம் வந்து அவங்க வர்றதுக்குள்ளே முடிச்சு வச்சுருவேன். அதுக்கப்புறம் அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு 4 o'clockலேருந்து ஈவினிங் ஒரு 7 o'clock வரைக்கும் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அடுத்து அவங்களுக்கு சமைக்கிறது, அவங்க எல்லாம் சாப்பிட வச்சுட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு திரும்ப வந்து அகெயின் வந்து 9 o'clock மேலே நான் வீடியோ எடுக்கிறது, வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். எனக்கு என்ன கம்ஃபர்டபுள்னால் வீட்டில் இருந்துகிட்டே என்னால் வந்து இதை பண்ண முடியுது. இதுலன்னு ஒரு அமௌண்ட் வருது. வெளியில் போய் வேலைக்கு போய் வந்துட்டு குழந்தைங்க பார்த்துக்க முடியாமல் கஷ்டப்படாமல் நான் வீட்டில் இருந்துட்டு என்னோடய ஃபேமிலியை என்னால் பார்த்துக்க முடியுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ஒரு சின்ன அளவு இன்கமும் எடுத்துக்க முடியுது. அதனால் இதை வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக நான் பண்ணுறேன்.
ஸோ ரொம்பவே சூப்பர். உங்களை பற்றின ஃப்ளாஷ்பேக் சொன்னதுக்கு. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஐடியா எப்படி வந்துச்சு?
அதான் சொல்கிறேன்ல, நான் இந்த மாதிரி ஷாப்பிங் ஹால் வீடியோ போட்டப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லோரும் போட்ட வீடியோஸாக போடாமல் நான் வந்து யூனிக்காக ஒவ்வொரு ஷாப்பாக நான் தேடி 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 போட்டேன். அந்த மாதிரி ஷாப் போடும்போது அதில் வந்து என்ன வந்து வியூவர்ஸ்க்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நான் வந்து யோசித்தேன். என்னென்னா மெட்டீரியல்ஸ், அதாவது துணி வகைகள் பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கணும், அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் இருக்கணும் அப்படிங்கிறத வியூவர்ஸ் வந்து நினைக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஓகே, நம்ம ஏன் அதை வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நானே வந்து இப்போ சின்னதாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. சூப்பர். உங்களை மாதிரி இருக்கக்கூடிய நிறைய விமனுக்கு நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். And being a Madurai woman, all the best. உங்களோட கெரியர் சூப்பராக போகணும் அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ நம்ம வந்து காயு டெக்ஸ்டைல்ஸ்குள்ளே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான இன்ட்ரோ கொடுத்தாங்க காயு. சரி வாங்க காயு, என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க, என்னென்ன மாதிரியான சாரீஸ் அண்ட் வெரைட்டிஸ் என்ன, அதோட ரேட் என்ன, எல்லாமே சொல்லுங்கள்.
ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து க்ரஷ்டு பூனம், ரப்பர் பூனம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த saree பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து, தமிழ்நாடுக்குள்ளே சொல்கிறேன் நான், ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து 320 ரூபா. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ஒரே ஒரு saree மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து 4 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைப்பிங்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் சின்ன டசல்ஸ் மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஒரு சாரீக்கு நல்ல லுக் கொடுக்குறதே அதோட பல்லு தான். நம்ம அதை ஃபஸ்ட்டு நம்ம அந்த பல்லுவை பார்க்கலாம். இதான் அந்த சாரியோட முந்தானை. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் மாதிரி வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ப்ளவுஸு. Saree ஃபுல்லாக இந்த மாதிரி ரோஸ் டிசைன் போட்டிருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நல்ல ஃபாஸ்ட் மூவில் இருக்குது. ஓகே, இதில் நம்ம இப்போ வந்து கலர்ஸ் பார்க்கலாம்.
எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, சாதா பூனம் சாரிக்கும் க்ரஸ்ட்டு பூனம் சாரிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஸோ மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். சாதா பூனம் அப்படின்னாக்கா அது வந்து ரொம்ப லேஸாக இருக்கும், ஒரு நெழு நெழுன்னு இருக்கும் இல்லையா? இது வந்து காட்டன் மிக்ஸ்டு அந்த மாதிரி இருக்குது, க்ரஸ்ட்டு டைப்பில். அது அந்த இது பார்த்திங்கன்னா கட்டியிருக்கும் போது அந்த ஃப்ளீட்ஸ்லாம் ரொம்ப அழகாக அப்படியே நிற்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதான் வெரைட்டி, ஐ மீன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதே தானா?
அதே தான், அதே தான்.
ஓ ஓகே ஓகே.
ஓகே, அடுத்து இது அதில் வந்து இது ஒரு கலர், நல்ல ஒரு வெந்தய கலர், ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த saree.
இந்த கலர் ரேர் கலர் இல்லையா? கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான்.
யா, நான் இப்போ இந்த சாரியில் வந்து இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, இதில் வர 4 கலர்ஸுமே ரேர் கலர், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டடாக தான் எடுத்துகிட்டு வருவேன். இதில் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் ப்ளவுஸு, இது பல்லு. ஓகே, நம்ம அடுத்த saree பார்க்கலாம். இது வந்து நல்ல ஒரு பர்பிள் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரீன் கலர். ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து 320 ருபீஸ். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சில்க் காட்டன் மெட்டீரியல் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல்.
இப்போ வெளியில் யாராவது பார்த்தாங்க அப்படின்னா அவுட்டர் ஃப்ரம் தமிழ்நாடு எவ்வளோ ரேட் ஷிப்பிங் சார்ஜோட சேர்த்து இப்போ நீங்கள் காமிச்ச சாரீஸ்?
ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 150க்கு மேலே சொல்கிறாங்க. 150, 170, வெயிட்டை பொறுத்து அரை கிலோக்கே 170 அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க ஷிப்பிங் சார்ஜ். இப்போ தமிழ்நாடுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜிக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா சொல்கிறாங்க ஷிப்பிங் சார்ஜ். அப்போது அதர் ஸ்டேட்ன்ற போது 150, 170க்கு மேலே வருது. ஓகே ஓகே, இது வந்து சில்க் காட்டன் மெட்டீரியல், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஓகே, அடுத்த வெரைட்டியை பார்க்கலாமா?
இது ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து 270 ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா saree ஃபுல்லாக இந்த மாதிரி செக்குடு டிசைனில் தான் வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி இந்த saree நீங்கள் வியர் பண்ணும்போது யூனிக்காக தெரிவிங்க. கிளாத் வைஸ் நல்லாயிருக்கும், ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது. இங்கே பாருங்கள், இதில் வந்து கலர்ஸ் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம்.
நிறைய பேர் இந்த மாதிரி சாரீலாம் எடுத்துகிட்டு ப்ளவுஸ் வந்து டிஃப்ரெண்ட் கலரில் எடுக்கணும், ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் கலரில் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ப்ளவுஸ் வந்து தனி பீஸாக அட்ராக்டிவ் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். பார்ட்டி வியர் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்ரோஸ் கலர் நல்லாயிருக்கும். அதில் வந்து ப்ளூ கலர் ப்ளவுஸ் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ. ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து 270 ருபீஸ் தான். இது வந்து ரெட்டும் இல்லை, ஒரு மாதிரி செங்கல் பொடி கலரும் கிடையாது. வீடியோக்கு மேபி உங்களுக்கு டார்க்காக தெரியலாம். இது வந்து லைட் ஆரஞ்ச், ஒரு கனகாம்பரம் கலர், லைட் ஆரஞ்ச் எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் ஷேட் தெரியுது இல்லையா? லைட் ஆரஞ்ச், அந்த கனகாம்பர கலர், லைட் பிங்க், எல்லா ஷேடும் கலந்த மாதிரி ஒரு ட்ரிபிள் கலர் காம்பினேஷனில் இந்த saree இருக்குது.
ஓகே, நம்ம அடுத்த saree பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டு saree மாதிரி ஒரு லுக் கொடுக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து தமிழ்நாடுக்குள்ளே தான் நான் சொல்கிறேன், 530 ரூபாய். ஒரே ஒரு saree மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அகைன் நான் சொல்கிறேன், ஒரு சாரியில் ஒரு நல்ல லுக் கொடுக்குறதே அந்த பல்லு தான். ஃபஸ்ட் நம்ம அந்த பல்லுவை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அந்த ரெட்க்கும் அந்த நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுதான் அந்த பல்லு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு பட்டு saree கட்டிட்டு போகிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி ஒரு
ஆமாம் காயு, இந்த சாரியை வந்து எனக்கு பேக் பண்ணி வச்சுருங்க.
ஓகே ஷுவர்,
வியூவர்ஸ் இதே மாதிரி கேட்டாங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு வந்து இதே மாதிரி ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துருங்க, சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே, இதுதான் வந்து ப்ளவுஸ். இதுதான் வந்து ப்ளவுஸ். ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து இந்த மாதிரி பார்டர் வச்சு வரும். அது மாதிரி கீழே ஃபுல்லாக பார்டர் வச்சு வருது. இங்கே வந்து பீகாக் டிசைன், அப்புறம் வந்து இங்கே ஃப்ளவர் டிசைன் மாதிரி, இங்கே மொட்டு வச்ச மாதிரி பட்ஸ் மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் saree ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீகாக் டிசைன் வரும். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன் இல்லாமல், அதாவது இந்த மாதிரி உருவம் அன்னம் இந்த மாதிரி இல்லாமல் கேட்டிருக்காங்க. அந்த சாரீஸும் நான் வந்து வரவழைச்சிருக்கேன். ஓகே, அடுத்த கலர் பார்க்கலாம். இது நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர், அதில் வந்து பிங்க் கலர் காம்பினேஷன் பார்டர். இங்கே என்ன கலர் பார்டர் இருக்கோ அதுதான் வந்து ப்ளவுஸ்லேயும் இருக்கும். அடுத்து நல்ல ஒரு கிளிப்பச்சை கலர், அதில் வந்து பிங்க் கலர் பார்டர். இந்த கலரில் தான் வந்து உள்ளே வந்து ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்டாக தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு yellow with pink colour, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து 530 ருபீஸ். அப்புறம் இது Ramar green with blue colour. இது வந்து நேவி ப்ளூவை விட கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் எல்லா கலர்ஸும்.